கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இயேசுவே உமை துதிக்கிறோம் அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்பா நன்றி செலுத்துகிறோம் ராஜாதி ராஜாவே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாதி கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்ரீனிகளின் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா ஹலலூயா எங்களுடைய ஆவி சரீரத்தையும் ரத்தத்தால் கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும் ஸ்தோத்ரம் அப்பா देवादि देवाने राजादि राजने कर्तादि कर्त्तने त्रृणुगेण एङ्गल देवादि देवे

ஒன்று இதே வசனத்தை நம்ம எப்ரி ரெண்டு ஆறிலே நீங்கள் பார்க்கலாம் ஒன்று நாளாகமும் பதினேழு ஒன்று நாளாகம் பதினேழு பதினாறுல கூட நம்ம வாசிக்கும் பொழுது தாவிது ராஜாவை குறித்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்தில் இருந்து தேவனாகிய கர்த்தாவே தேவரீர் என்ன இது வரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாதிரம் என் வீடும் எம்மாதிரம் and David the king came and sat before the Lord and said who am I O Lord God and what is mine house that thou hast brought me hither to हमने நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒன்றை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும் நாம் மண்ணான மனிதர்கள் மண்ணாக மண்ணிலிருந்து தேவன் நம்மை எடுத்து உருவாக்கி அவருடைய ஜீவ சுவாசத்தை நமக்குள்ளே ஊதினார் மனுஷன் ஜீவாத்மாவான மேன் பிகேம் அ லிவிங் சோல் பிகாஸ் ஆஃப் த பிரெத் ஆஃப் காட் இன் அஸ் தோஸ் ஹூ டோன்ட் த த பிரெத் ஆஃப் காட் தோஸ் ஹோலி ஸ்பிரிட் தேர் ஜஸ்ட் மென் அண்ட் அண்டே டை அண்ட் தே கேன் நாட் கோ டு பி வித் லாட் ஃபார் எவர் அண்ட் எவர் அவர்களுக்குள்ளே நித்திய ஜீவன் இராதபடினாலே தேவனுடைய சுவாசம் அவருடைய ஆவி இல்லாதபடியினாலே அவர்கள் ஜீவ ஆத்மாவாக இருக்க மாட்டார்கள் அவருடைய ஆத்மா மறித்ததா இருக்கும் அப்படி மறித்து நம்முடைய ஆத்மாவிலே மறித்தவர்களாக இருந்து நம்மை உயிர்ப்பிக்கும்படியாக நம்முடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்கும்படியாக இயேசு இந்த உலகத்திலே மனுஷகுமாரனாக அவதரித்து நமக்காக பாவம் இல்லாத ரத்தத்தை சிந்தி நம்மை நம்முடைய ஆத்மாவை அவர் மீட்டு கொண்டார் அதனால்தான் சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் நம்ம வந்து ஆண்டவர் அப்படியே விட்டிருப்பார் ஆனால் தன்னுடைய சொந்த குமாரனாகி இயேசுவை மாத்திரம் இந்த உலகத்திலே அனுப்பாதிருந்தால் அவ இட்டர்னிட்டி வில் பி ஹெல் பட் காட் இஸ் சோ கிரேஷியஸ் காட் தாட் ஆஃப் காட் டசன் வாண்டஸ் டு கோல் ஸ்பெண்ட் அவர் இட்டர்னிட்டி இன் ஹெல் காட்ஸ் இன்ட் இஸ் ஒன்லி சன் ஜீசஸ் டு டை ஆன் ஆர் பிஹாப் நம்முடைய நமக்கு பதிலாக மறிக்கும்படியாக இந்த உலகத்திலே அவர் அனுப்பினார் அதனால்தான் சங்கீதத்தில் வாசிக்கிறோம் மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் நம்மை நினைத்து தம்மை மறந்து இந்த உலகத்திலே வந்து தியாகமாக பலியாக இயேசு இந்த உலகத்திலே வந்து நமக்காக மாண்டார் ஜீவனை கொடுத்தார் தாவிது ராஜா அதை அவருடைய வாழ்க்கையிலே தேவனால் உயர்த்தப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்த பொழுது அவர் சொல்லுகிறார் அப்பொழுது தாவேது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்தில் இருந்து தேவனாகிய கர்த்தாவே தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம் என் வீடும் எம்மாத்திரம் அவர் ஒரு ஷெப்பர்ட் பாயாக ஒரு ஆட்டியுடையனாக இருந்தார் தன்னிடத்தில் இருக்கிற கொஞ்சம் ஆடுகளை அவர் மேய்த்து கொண்டு வந்தார் பட் வாஸ் அ ஸ்கில்ஃபுல் மேன் ஹி வாஸ் குட் இன் மியூசிக் அவருடைய தாளந்துகளை எல்லாம் குறித்து நம்ம ஒன்று சாம்பேல நம்ம பார்க்கிறோம் அவனோட தேவன் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம் அப்படியாக அநேக காரியங்கள் அவனுக்குள்ள இருந்தாலும் கர்த்தருடைய கிருபையினாலே தான் அவன் சிங்காசனத்திலே வீற்றிருக்கும்படியாக தேவன் செய்தார் என்பதை உணர்ந்து தனக்கு உயர்வு வந்த பின்பும் தன்னை தாழ்த்துகிறவனாக அவன் இருந்தான் அதனால்தான் அவர் சொல்லுகிறாரு என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம் என் வீடும் எம்மாத்திரம் நம்முடைய வாழ்க்கையில் கூட தேவன் நமக்கு உயர்வுகளை கட்டளையிடும் பொழுது எந்த இடத்திலிருந்து தேவன் நம்மை தூக்கி நிறுத்தினார் என்பதை நாம் மறக்காமல் எப்பொழுதும் தேவனுக்கு முன்பாக ஒரு தாழ்மையுள்ள சிந்தையோடு இருப்பது நமக்கு நல்லது யோபை குறித்து வாசிக்கிறோம் யோபு ஏழாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டுலேயும் யோபுக்கும் அப்படிப்பட்ட சிந்தை அவருக்குள்ளாக இருந்தது

மனுஷனின் ஒரு பொருட்டாக எண்ணுகிறதற்கும் அவன் மேல் சிந்தை வைக்கிறதற்கும் கர்த்தரை குறித்து சொல்லும்பொழுது அவர் ஆலோ யோசனையில் பெரியவர் செயலிலே மகத்துவம் உள்ளவர் அவர் வந்து ஒருவராய் சாவாமை உள்ளவர் இன்னும் இத்தனையோ காரியங்கள் ஆண்டவரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது அப்படிப்பட்டவர் நம்மை மனுஷனை ஒரு பொருட்டாக எண்ணுகிறதற்கு அவன் எம்மாத்திரம் அவன் மேல் சிந்தை வைக்கிறதற்கு அவன் எம்மாத்திரம் ஏசையார நீங்க படுத்தீங்கன்னா தெரியும் ஆண்டவருடைய குறித்து நம்ம பார்க்க வேண்டுமானால் என்று சொல்லி ஏசாய நாற்பத்தி ஒன்பது பதினைந்து பதினாறு ஸ்ரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளை இறங்காமல் தன் பாரகனை மறப்பாளோ அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை இதோ என் உள்ளங் கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது சொல்றாரு நான் உன்னை மறக்கல உன்னை உள்ளங்கைகளிலே நான் மறைந்திருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார் நம்மேல சிந்து வைக்கிற தேவன் நாம் அதற்கு பாத்திரவான்கள் அல்ல அவருடைய கிருபையினாலே அவருடைய அன்பினால் அவருடைய இரக்கத்தினாலே நாம் இருக்கிறோம் அதை எப்பொழுதும் உணர்ந்து அவருக்கு முன்பாக தாழ்மையாக பரிசுத்தமாக ஜீவிக்க தேவன் தாமே நமக்கு கிருபை தருவாராக ஸ்தோத்திரம் அப்பா துதிக்கிறோம் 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 ஆண்டவரே இம்மட்டும் ஹலலூயா ஸ்தோத்திரம் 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 என்ன இதுவரைக்கும் நடத்தி கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம் என்று அந்த ஒரே தாவேது ஒரே சிங்காசனத்தில் உயர்த்தப்பட்ட பின்பும் தன்னை தாழ்த்துகிறது போல கர்த்தாவே ஸ்தோத்திரமாப்பா எங்களுடைய வாழ்க்கையிலும் எப்படிப்பட்ட உயர்வுகள் வந்தாலும் அந்த ஒரே எங்களை நாங்களாகவே அண்ட உயர்த்தாமல் அண்ட உம்முடைய பலத்த கைக்குள்ளே அடங்கி நீர் உயர்த்தினாலும் கர்த்தாவே அந்த நிலைமையிலும் கூட தாழ் தாழ்மையாக இருக்க கர்த்தாவே எங்களுக்கும் அண்ட நீர் வேண்டிய கிருபைகளை தந்து வழிநடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழு உலமையே விட பரிசுத்த நாமத்தை சோத்திரி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே காட் பிளஸ் யூ